உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன போடப்பட்டிருக்குது? உங்களால் கூடாத காரியம். சொல்லுங்க, உங்களால் கூடாத காரியம். அன்னைக்கு சபைக்கு வரும்போது கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லும்போது ஆமேன், தோத்திரம், அல்லேலூயான்னு பறக்கும். மனுஷரால் கூடாதவைகள் தான் தேவனால் எல்லாம் கூடும். மனுஷ தேவனால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன வரும்? ஆமேன் பட்டையை கலப்போம். ஆமேன் சொல்லுங்கன்னு சொல்ல தேவையில்லை. அவங்கள என்ன பண்ணுவாங்க? தோத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னால ஆகும் என்பது உண்மை, சத்தியம்தான். இப்ப நான் இன்னொரு சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்றேன். என்ன சொல்றாருன்னா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. என்ன சொல்றாருன்னா, என்னால எப்படி ஒரு காரியம் எல்லா காரியம் செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்கிறதோ அதே போல உங்களாலும் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். நம்ம எப்படி வாழ்ந்துட்டோம்னா, என்னால முடியாதுங்க, ஏன்ட்டு போய் சொல்றீங்களே, இது எப்படிங்க என்னால செய்ய, எப்படிங்க என்னால செய்ய முடியும், எப்படி இது பண்ண முடியும், எப்படி? கர்த்தர் சொல்ற காரியத்தை மனதில் கொண்டு போய் வைங்க. ஏதாவது காரியம் சொன்னாங்கன்னா நிச்சயம் செஞ்சு முடிப்பேன், ட்ரை பண்றேங்க. முடியலன்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க. ட்ரை பண்றேன், செய்யறேன்.